ஓம் சைரா ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் உன் கஷ்டங்கள் எல்லாம் மாறி நன்றாக வாழ வேண்டும் பெரிய மாற்றம் வேண்டும் என்று கேட்டாயல்லவா நான் சொல்வதை கேள் உன் வாழ்க்கைக்கான பெரிய மாற்றம் வந்து கொண்டிருக்கின்றது நான் சொல்வது போலவே நீ நடந்து கொண்டால் நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும் உண்மையாகவே உனக்கு ஒரு நிலை மாற்றம் தேவை என்றால் பிறரது பிழைகளை நீ உதாசீனம் செய்துவிடு பிறர் பிழைகளோடு உனக்கு எந்த தொடர்பும் இல்லை நீ யார் அவர்களை பொறுத்தளவில் குறுக்கிட கேட்கிறார்களா என்ன அவர்கள் வாழ்வில் குறிப்பிட்ட உனக்கு எந்த உரிமையும் கிடையாது நீ உன் காரியத்தை மட்டுமே கவனித்து வா ஆனால் அதே சமயம் உன் பிழைகளை உதாசீனம் செய்துவிடாதே அவற்றை மாட்ட வேண்டியிருக்கிறது அவற்றை வென்றெடுக்க வேண்டியிருக்கிறது வழக்கமாக எல்லோரும் தத்தமது குறைகளை கண்டு கொள்ளாமல் பிறகு பிழைகளை பற்றி பெரிதுபடுத்தி பேசுகிறார்கள் அதுதான் அகங்காரத்தின் போக்கு ஆகவே அகங்காரமற்று இருக்க வேண்டும் முயற்சிதான் வெற்றியின் முதல் படி அதை அடைய எத்தனை முறை தோற்றாலும் முயற்சியை மட்டும் விட்டுவிடாதே எண்ணத்தில் தூய்மையும் சொல்லில் இனிமையும் செயலில் நேர்மையும் கொண்டு அற வாழ்க்கை வாழ்ந்து வந்தால் நம் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தால் நிச்சயம் நம்முடைய வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கின்றது என்ன செய்வது என்று யோசிக்காதே அனைத்தும் மாறும் எதிலும் நிதானமாக யோசித்து செயல்படு அவசரப்படாதே நிச்சயம் வெற்றி கிட்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கர்ம படிதான் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும் உன் கர்ம பந்தத்திலிருந்து விரைந்து விடுபட உன்னால் முடிந்த அளவுக்கு நன்மைகளை செய்து கொண்டே இரு அந்த நன்மைகளை செய்வதை விட்டுவிடாதே உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை உதாசீனப்படுத்தாதே உன்னால் முடிந்த உதவியை இல்லை என்று சொல்லாமல் நீ அவர்களுக்கு செய் இல்லை என்ற சொல்லி உன் வாயிலிருந்து வரக்கூடாது உன்னை காக்கும் அதுவே இக்கட்டான சூழ்நிலையில் காக்கும் உன்னுடைய தர்மமே உன்னை காக்கும் உன்னை சூழ்ந்து நிற்கும் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில்தான் இருக்கின்றது மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷத்துடன் வாழ்கின்றார்கள் நமக்கு மட்டும்தான் துயரம் இருக்கிறது என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அது முற்றிலும் தவறு எல்லோருக்குமே அவரவர் வாழ்க்கையில் சென்று பார்த்தால்தான் தெரியும் அவர்கள் படும் கஷ்டங்கள் என்ன துயரங்கள் என்ன எவ்வளவு அனுபவிக்கிறார்கள் என்று பொறுமையையும் நம்பிக்கையை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் கைவிடாதே யாரோடும் உன்னை நீ ஒப்பிட்டு கொள்ளாதே பொறுமையும் நம்பிக்கையும் உன்னில் சூழ்நிலையில் எப்போதும் காப்பாற்றும் உன்னை விட்டு யார் விலகினாலும் நீ கவலைப்படக்கூடாது எல்லாம் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் நீங்கள் மென்மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வில் வெற்றப்பெற வேண்டும் என்றால் நான் சொல்வதையெல்லாம் நீ கடைப்பிடித்துதான் ஆக வேண்டும் உனது வாழ்க்கை எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக மாற வேண்டுமென்றால் நான் சொல்வதை நீ கடைப்பிடித்துதான் ஆக வேண்டும் இவை அனைத்துமே உன்னை வந்து சேரும்படி நான் அமைத்து கருகிறேன் உன் லட்சியத்தில் மட்டும் உன் கவனத்தை சேர்த்து யாருடனும் உன்னை நீ ஒப்பிட்டு பார்க்காதே உன்னை யாருடனாவது ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் நீ உன்னுடனே உன்னை பற்றியே இப்போதும் உள்ளபடி நீ பார் நிச்சயம் உன் வாழ்க்கை எப்படி மாறியிருக்கிறது என்று உனக்கே தெரியும் மேலும் பெரிய மாற்றம் வேண்டுமென்றால் நான் சொல்வதை இப்போதை கேள் பெரிய மாற்றம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது நான் தரப்போவது புதிய கோணத்தில் இருக்கப் போகிறது உன்னுடைய வாழ்க்கை புதிய கோணத்தில் மாற இருக்கிறது ஒரு நல்ல செய்தி வந்து கொண்டு இருக்கிறது அதற்கு பிறகுதான் உன்னுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகிறது இது என் மீது சத்தியம் இதுவரை நடந்தது வேறு இனி நடக்கப் போவது வேறு ஒரே ஒரு முறை கேள் உன் வாழ்க்கை புதிய கோணத்தில் மாற இருக்கின்றது அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று உனக்கு அறிந்து கொள்ள ஆர்வம் இருக்கிறது என்றால் இதை ஒரே ஒரு முறை முழுவதுமாக கேள் அன்பு குழந்தையே தைரியமாக நம்பிக்கையோடு நீ செயல்படு இந்த வயதில் நீ உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகின்றாய் சோர்வு தோல்வி இவை அனைத்தையும் நீ தூக்கி எறிய வேண்டும் அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் நீ யோசித்து பேச வேண்டும் உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக நீ இருக்க வேண்டும் கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் நீ இழக்கக்கூடாது அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று நீ கருதாதே தோற்பது முக்கியமில்லை இறுதியில் யார் நிறைவு பெறுகிறார்கள் என்பதுதான் முக்கியம் உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என்னுடைய நாமத்தை உச்சரி என்னை உன் நினைவில் கொண்டு வா மற்றவற்றை நான் பார்த்துக்கொள்கிறேன் நீ உன்னில் என்னை பார்க்கும்போது அனைத்துமாய் நான் உனக்குத் தெரிவேன் நீ எங்கு பார்த்தாலும் உனக்கு முழுவதுமாகவே என்னுடைய உருவம் மட்டுமே தெரியும் நீ தோல்வி அடைந்தாலும் துவண்டு விடக்கூடாது உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்று நீ நம்ப வேண்டும் என்னையே கதியென வந்த உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன் இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை அதனால் இவ்வளவு நடந்து கொண்டிருக்கிறது இனி வரும் காலங்களில் உன்னுடைய கைகள் ஓங்கி நிற்க போகின்றது இது என்னுடைய சத்திய வாக்கு மறந்து விடாதே இதுவரை நடந்தது வேறு இனி நடக்க போவதை பார்த்து நீயே பிரமிக்கப் போகிறாய் எனக்காக இப்படி மாற்றி விட்டாயே என் அப்பா என்று என்னை தேடி நீ ஓடி வரப்போகின்றாய் உன் கஷ்டங்களை தீர்க்க உன் வீடு தேடி நான் வந்து விடுகிறேன் இனி உன் வாழ்க்கையே ஒளிமயமாக மாறப்போகிறது எல்லாமே உனக்கு வெற்றியாக மாறப்போகிறது உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கப் போகிறது நான் உன் வீட்டிற்கு உள்ளே வரலாமா என்னை அழைத்து செல்வாயா உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க என்னை உன் வீட்டிற்கு உள்ளே அழைத்துப்போ நம்பிக்கையுடையோருக்கு நிச்சயம் என்னுடைய காட்சி உண்டு எந்த வடிவில் தோன்றி காட்சி தரும் என்பது இறைவனின் தீர்மானமே நானே தீர்மானித்துக் கொள்கிறேன் காத்திரு நிச்சயம் உனக்கான காலம் கனிந்து வரும் கவலைப்படாதே எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே பயப்படாதே அப்படிப்பட்ட நிலையில் என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உனக்குள்ளே இருப்பேன் அதை தாங்கும் வழியையும் எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்கு தருவேன் உன் வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என் அனுமதியின்றி நடக்காது உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருவார்கள் மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது அந்த செய்தி வந்த பின்பு உன் கனவுகள் அனைத்துமே நிறைவேறப் போகிறது பொறுமையாக இரு சந்தோஷமாக இரு இனி நடக்கப் போவதை பார் இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நல்ல செய்தி சொல்லத்தான் நான் இப்போது வந்திருக்கிறேன் நீ இதை கேட்கும் நொடியே நீயும் உன் இல்லமும் அடையப் போகிறது மகிழ்ச்சியும் கிடைக்கப் போகிறது நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைத்து இருக்கப் போகிறது அப்பா உனக்கு நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கிறேன் மன மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாகவே இருக்கிறேன் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது இதில் நீ அனுபவிக்கும் அத்தனையுமே நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்தது இந்த இதை நீ எப்போதும் ஒரு நாளும் மறக்க கூடாது இதை நீ புரிந்து கொண்டால் மறுகணமே உனது கண்கள் முன்பு நான் தோன்றுவேன் நம்பிக்கையோடு இதை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த சாத்தியமாகும் உன்னை தேடி உனது இல்லம் நாடி உன்னுடன் சேர்ந்து சாப்பிடுவதற்கு நான் வந்து கொண்டே இருக்கின்றேன் எனக்கு பிடித்த உணவை தயார் செய்துவை உன் வீட்டில் வந்து தங்கி அதை நான் உண்ண போகின்றேன் உன்னை நீ தயார்படுத்திக்கொள் எனது பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது அளவில்லாத மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகின்றது எனது காலடி படும் நேரம் உன்னுடைய வீடும் நீயும் அடையப் போகின்றாய் இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நீ சந்தோஷமாகவே வாழப் போகின்றாய் நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறப் போகின்றது நீ விரும்பியது எல்லாமே உனக்கு கிடைக்கப் போகின்றது உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து வியக்கம் மன்னம் நான் உன்னை உயர்த்தி வாழ வைக்கப் போகின்றேன் நடப்பது இனி நடக்கப் போவது இதுவரை நடந்தது எல்லாமே என்னுடைய அனுகிரகத்தால் தானே என்னுடைய துணையால் தானே என்னுடைய லீலைகள் தானே அப்படி இருக்கும்போது இனி நடப்பதும் நீ நடந்து கொண்டு இருப்பதும் எல்லாமே என்னுடைய நன்மைகளாக மட்டுமே உனக்கு இருக்கும் நடத்தியதும் நடத்த போவதும் நீ நடப்பவை அனைத்துமே நன்மை தருவதாக மட்டுமே இருக்கும் நம்பிக்கை உன்னிடத்தில் தொடங்கும் போது உன்னை நோக்கி துன்பம் வரவே செய்யாது என் மீதான நம்பிக்கையை நீ வலுப்படுத்த வலுப்படுத்த அந்த துன்பமானது உன்னை கண்டு ஓடோடி விடும் நீ எப்போதெல்லாம் என் நாமத்தை நீ சொல்லிக் கொண்டே இருக்கின்றாயோ நம்பிக்கையோடு என நினைத்து உன் வீட்டில் தேவம் ஏற்றுகிறாயோ அந்த நொடியே உன் வீடு சுபிச்சமடையும் என் காலடி உன் வீட்டில் பட்ட உடனே உனக்கான நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக நடக்கத் தொடங்கும் உன் வீடு முழுவதும் தீப ஒளியாக நான் காட்சி தருவேன் உன் வீடு சுபிச்சமடைய நான் உன் இல்லத்திலேயே தங்கப் போகிறேன் உன் வீடு எப்பொழுதும் தெய்வ கடாட்சம் நிறைந்ததாகவே இருக்கப் போகிறது நீ கேட்ட செல்வங்களுடன் உன் இல்லத்தில் வந்து நான் தங்கப் போகிறேன் எனக்காக உணவு பரிமாற நீ தயாராக இரு எனக்கு வேண்டிய உணவை சமைத்துவை நான் வந்து சாப்பிடுகிறேன் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்